27 பந்துகளில் அரைசதம். ஜெய்ஸ்வால் படைத்த புதிய சாதனை. கில்லுக்கு இனி இடமில்லை. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில் தொடக்க வீரரான களமிறங்கிய ஜெய்ஸ்வால் 27 பந்துகளில் அரை சதம் அடித்து அசத்தியுள்ளார். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் வரும் ஜூன் மாதம் நடைபெறுகிறது. இதில் இந்திய அணியின் தொடக்க வீரர் யார் என்று இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. ரோஹித் சர்மா T20 அணியில் விளையாடப் போகிறேன் என அறிவித்திருக்கிறார். இதனால் அவர் இன்னும் 10 முறை டக் அவுட் ஆனாலும் ரோஹித் சர்மா தான் தொடக்க வீரர் என்பதில் சந்தேகமே இல்லை. இதனால் அவருக்கு துணையாக யார் இருக்கப் போகிறார் என்றுதான் தற்போது கேள்வி எழுந்துள்ளது. முதல் T20 போட்டியில் அந்த வாய்ப்பு கில்லுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அவர் வழக்கம் போல அதனை சொதப்பிவிட்டார். இதையடுத்து இரண்டாவது T20 போட்டியில் கில் அதிரடியாக நீக்கப்பட்டு ரோஹித் சர்மாவுடன் ஜெய்ஸ்வால் களமிறங்கினார். இம்முறையும் ரோஹித் சர்மா டக் அவுட் ஆகி வெளியேற ஜெய்ஸ்வால் ஒரு முனையில் இருந்து அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்தார். விக்கெட் போய்விட்டது என்று கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஜெய்ஸ்வால் தன்னுடைய அபாரமான ஆட்டத்தால் அச்சமின்றி ஷாட்களை ஆடி ரன்களை சேர்த்தார். எப்படி போட்டாலும் இந்த பையன் அடிக்கிறான்டா என்பது போல் ஆப்கானிஸ்தான் வீரர்களை தடுமாற தொடங்கினார்கள். கிடைக்கும் வாய்ப்பு எல்லாம் பவுண்டரி சிக்ஸராக ஜெய்ஸ்வால் மாற்றினார். ஒரு கட்டத்திற்கு மேல ஜெய்ஸ்வால் அதிரடி கொஞ்சம் கூட ஆப்கானிஸ்தான் வீரர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் மூலம் 27 பந்துகளை ஜெய்ஸ்வால் அரை சதம் கடந்தார். இதில் 4 பவுண்டரிகளும் 4 இமாலய சிக்சர்களும் அடங்கும். இதன் மூலம் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான அதிவேக அரை சதம் அடித்த இந்திய வீரர் என்ற பெருமையை ஜெய்ஸ்வால் பெற்றிருக்கிறார். ஜெய்ஸ்வால் தற்போது அதிரடியாக விளையாடுவதால் தொடக்க வீரர் வாய்ப்பு அவருக்கு தான் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தன்னுடைய இடத்தை கில் இழக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. 34 பந்துகளை எதிர்கொண்ட ஜெய்ஸ்வால் 62 ரன்கள் சேர்த்தார். இதில் 5 பவுண்டரிகளும் 6 சிக்சர்களும் அடங்கும்.